ஆண்கள் அனைத்து பேர்களும் கொலை செய்யப்பட வேண்டும், சிறுவர்களும் பெண்களும் சிறைபிடிக்கப்பட வேண்டும். சிறைபிடிக்கப்பட்டா அவங்க பணைய கைதிகள், அதுக்கு பின்னால் அவர்களை விற்கிறது. அதான் நடந்தது. இவர்களை குரூப் குரூப்பா எடுத்துட்டு வந்து உள்ள போடுறது, வெட்டுறது, அங்கே புதைக்கிறது. இதுல அந்த அகலிகள்ல ஆட்களை உள்ள இறக்கிறது, களத்தை வெட்டுறது, அங்க போட்டு புதைக்கிறது. இப்படியாக கூட்டம் கூட்டமாக பத்து இருபது முப்பது என்று சொல்லி சாரி சாரியாக மக்கள் ஒரே பகல் பொழுதிலே அறுநூறுக்கு எழுநூறுக்கும் இடைப்பட்டவர்கள் ஆண்கள் அங்கே கொலை செய்யப்படுகின்றார்கள். ஆகவே நான் உங்களுக்கு ஒரு கருத்து சொல்ல விரும்புகின்றேன். மூன்று ஆலோசனை இருக்கின்றது. ஒன்று என்ன செய்கின்றார்? இம்மா அன் யுஸ்லிமு வயத்ஹுலு மஅ முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபீ தீனிஹி ஃபயஅமனு அலா திமாஇஹிம் வ அம்வாலிஹிம் வ அப்னாஇஹிம் வ நிசாஇஹிம். நீங்கள் விரும்பினால் இந்த முஹம்மதுடைய மார்க்கத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்பொழுது உங்களுடைய உயிர்களுக்கு, உங்களுடைய பிள்ளைகள், உங்களுடைய உடைமைகள், உங்களுடைய பெண்களுடைய உயிருக்கே அபயம் அளிக்கப்படும். இந்த சொத்துக்கள் அனைத்தையும் உங்களுக்கு தக்க வைத்துக் கொண்டே இந்த சத்திய மார்க்கத்திலே உங்களுக்கு இணைந்து கொள்ளலாம். நீங்கள் அந்த முஹம்மதை ஏற்றால் உங்களுக்கு என்ன இருக்கின்றது? ஈருலக வெற்றியும் இருக்கின்றது. இந்த உலகத்திலும் உங்களுக்கு பாதுகாப்பு இருக்கின்றது, உங்களுடைய உயிர் பாதுகாக்கப்படும், மறுமையில் உங்களுக்கு சுவனம் கிடைக்கும் என்ற கருத்துப்பட சொல்லுகின்றார். அது முடியாது போனால் இரண்டாவது ஒரு கருத்து இருக்கின்றது. இரண்டாவது ஒரு ஆலோசனை சொல்லுகின்றார். இல்லை என்று சொன்னால் உங்களுடைய பிள்ளைகளையும் உங்களுடைய பெண்களையும் உங்களுடைய கரங்களினால் கொலை செய்துவிட்டு முஹம்மதோட போரிடுவதற்காக வேண்டி நீங்கள் கீழே இறங்க வேண்டும். இறங்கி இரண்டில் ஒன்றை பார்க்க வேண்டும். ஒன்றுக்கில் நீங்கள் முஹம்மதையும் முஹம்மதுடைய படையையும் வென்றுவிட வேண்டும், அல்லது அவர்கள் நீங்கள் அனைத்து பேர்களும் சாகும் வரைக்கும் போரிட வேண்டும். கால ஃபஇன்னி அஹ்குமு ஃபீஹிம். இதோ அல்லாஹ்வுடைய தூதரே, நான் இவர்களுடைய விடயத்திலே கொடுக்கக்கூடிய முடிவு என்ன தெரியுமா? ஐயுகத்தலர் ரிஜால், இவர்கள் இருக்கக்கூடிய அனைத்து ஆண்களும் கொலை செய்யப்பட வேண்டும். வதுஸ்பல் துர்ரியா, இவர்களுடைய பெண்களும் சிறுவர்களும் சிறைபிடிக்கப்பட வேண்டும். வதுகஸ்ஸம் அல்லது வதுக்ஸமல் அம்வால், இவர்களுடைய அனைத்து சொத்துக்களும் முஸ்லிம் போராளிகளுக்கு மத்தியிலே பகிர்ந்து கொடுக்கப்பட வேண்டும். லா இலாஹ இல்லல்லாஹ். எந்த விதமான வலைசலுக்கும் விட்டுக் கொடுப்புக்கும் இடமே இல்லாத பூண்டோடு இவர்களுடைய விடயம் இத்துடன் முற்று பெற வேண்டும் என்ற அளவுக்கு சஅதுடைய முடிவு இருக்குமா? ஒரு பெரும் ஒரு இடியை போன்றிருந்தது. ஆண்கள் அனைத்து பேர்களும் கொலை செய்யப்பட வேண்டும், சிறுவர்களும் பெண்களும் சிறைபிடிக்கப்பட வேண்டும். சிறைபிடிக்கப்பட்டா அவங்க பணைய கைதிகள், அதுக்கு பின்னால் அவர்களை விற்கிறது. அதான் நடந்தது. பின்னால் விற்கப்பட்டாங்க அவங்க. நஜிதுக்கு கொண்டு இந்த பகுதியில கொண்டு விற்கப்பட்டாங்க, இழுத்து வரப்பட்டு விற்கப்பட்டு அவர்கள் கேவலப்படுத்தப்பட்டாங்க. அதே போன்று அவர்களுடைய சொத்து இஸ்லாமிய படைக்கு மத்தியில பிரித்து கொடுக்கப்பட வேண்டும் என்று சொன்ன நேரத்திலே நபி அவர்கள் சொன்ன வார்த்தையை பாருங்கள் சோர்களே. லக்கத் ஹக்கம்த ஃபீஹிம் பிஹுக்மில்லாஹி மின் ஃபௌகி சப்இ சமாவாத். சதே, நீங்க கொடுத்த தீர்ப்பு சாதாரணமான தீர்ப்பு அல்ல, ஏழு வானங்களுக்கு மேலால் அல்லாஹ் வழங்கிய தீர்ப்பு தான் இது.
ஆகவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடனடியாக என்ன செய்கின்றார்கள்? பனு குரைலாக்களுடைய ஆண்கள் அப்படியே பின்துல் ஹாரிஸ் பனு நஜ்ஜார் கோத்திரத்தை சேர்ந்த ஒரு பெண்மணி, அவருடைய அவர்களுடைய வீட்டிலே இவர்கள் அனைத்து பேர்களும் சற்றே சிறைபிடித்து வைக்கப்பட வேண்டும் என்று சொல்லதற்கு பின்னால் நபி அவர்கள் ஆள் விட்டு என்ன செய்கின்றார்கள்? மதீனாவுடைய சந்தை பகுதியிலே பெரும் கிடங்குகளை தோண்டுகின்றார்கள். ஹந்தக்குகள் ஏற்கனவே தோண்டப்பட்டு இருந்தது. அந்த பகுதியில பெரும் கிடங்குகளை தோண்டி என்ன செய்கின்றார்கள்? ஆட்களை அனுப்பி, மக்களை அனுப்பி என்ன செய்யறது? இவர்களை குரூப் குரூப்பா எடுத்துட்டு வந்து உள்ள போடுறது, வெட்டுறது, அங்கே புதைக்கிறது. இதுல அந்த அகலிகள்ல ஆட்களை உள்ள இறக்கிறது, களத்தை வெட்டுறது, அங்க போட்டு புதைக்கிறது. இப்படியாக கூட்டம் கூட்டமாக பத்து இருபது முப்பது என்று சொல்லி சாரி சாரியாக மக்கள் ஒரே பகல் பொழுதிலே அறுநூறுக்கு எழுநூறுக்கும் இடைப்பட்டவர்கள் ஆண்கள் அங்கே கொலை செய்யப்படுகின்றார்கள்.
முஸ்லிம்களாகிய நாங்கள் நேரடியாக குஃப்ரியத்தினுடைய பூமியில் போய் இறங்குவோம். முஸ்லிம்களாகிய நாங்கள் இறை மறுப்பாளர்களினுடைய பூமியினுடைய வாயிலை போய் நாங்கள் தட்டுவோம். லா இலாஹ இல்லல்லாஹுவை சுமந்திருக்கக்கூடிய இந்த சமுதாயம் குஃப்ரியத்தினுடைய பூமியை போய் தட்டுவார்கள், இறை மறுப்பாளர்களினுடைய வாயிலை போய் தட்டுவார்கள். அவர்களுக்கு மூன்று நிபந்தனை வைப்பார்கள். ரிப இப்னு ஆமிர் என்ற ஒரு நபித்தோழர், வரலாற்றில் மிக முக்கியமான, ரோமிற்குள் இஸ்லாம் நுழையும் பொழுது மிக முக்கியமான ஒரு வரலாற்று நிகழ்வுகள். மூன்று நிபந்தனைகளை நாங்கள் வைப்போம் ஒரு நாட்டிற்கு நாங்கள் சென்றால். இங்கு முஸ்லிம்கள் உமர் ரலியல்லாஹு மதீனாவில் இருந்தார். உமர் ரலியல்லாஹு தான் மதீனாவிலிருந்து ரோமை நோக்கி முஸ்லிம்களினுடைய படை கிளம்பியது. ரோமர்கள் எங்கள் மதீனாவை நோக்கி வரவில்லை, பாரசீகர்கள் எங்கள் மதீனாவை நோக்கி வரவில்லை, ஹிந்து மன்னர்கள் எங்கள் மதீனாவை நோக்கி வரவில்லை. நாங்கள் தான் அவர்களினுடைய வாயிலை நோக்கி சென்றோம். ஒரு இறை மறுப்பாளர்களினுடைய பூமிக்கு முஸ்லிம்கள் செல்வார்கள், நபித்தோழர்கள் செல்வார்கள். மூன்று நிபந்தனைகளை அவர்களுக்கு வைப்பார்கள். முதல் நிபந்தனை, நாங்கள் தூய்மையான மார்க்கத்தில் இருக்கிறோம், சத்திய கொள்கையில் இருக்கிறோம், அந்த கொள்கையை நாங்கள் உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறோம், அந்த கொள்கைக்கு நீங்கள் பதில் கொடுத்து விடுங்கள். மன்னர்களுக்கு முதலில் கடிதம் அனுப்புவார்கள் வெளியில் இருந்து கொண்டு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா நாட்டு மன்னர்களுக்கும் அஸ்லிம் தஸ்லம், இஸ்லாத்தை ஏற்றுக்கொள், ஈடேற்றம் அடைவாய், இதை நீ மறுத்தால் கண்டிப்பாக அந்த மக்களினுடைய தீமையையும் உனது தலையை நீ சுமப்பாய் என்று அல்லாஹுவின் தூதர் கடிதம் அனுப்பினார். அதுபோல படை வீரர்கள் செல்வார்கள். அவர்கள் அவர் அந்த நாட்டு மன்னனை அழைப்பு கொடுப்பார்கள். அந்த நாட்டு மன்னன் ஆராய்ச்சி செய்து பதில் கொடுத்து விட்டால் முஸ்லிம்கள் அந்த நிலத்தை அப்படி அவர்கள் கையில் கொடுத்து விட்டு, இதற்கு பிறகு அல்லாஹுவின் ஹுக்குமின் அடிப்படையில் நீங்கள் ஆட்சி செய்யுங்கள் என்பதாக அவர்கள் திரும்பி விடுவார்கள். இரண்டாவது, நீங்கள் இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் முஸ்லிம்களாகிய நாங்கள் உங்கள் நாட்டுக்குள் வருவோம், நாங்கள் உங்கள் நிலங்களை ஆட்சி செய்வோம், நீங்கள் எங்களுக்கு ஜிசியா கட்ட வேண்டும். இந்த ரெண்டு விஷயத்திற்கும் அவர்கள் கட்டுப்படாவிட்டால் மூன்றாவதாக சொல்வார்கள், எங்களினுடைய வாள்கள் மட்டுமே இதற்கு பிறகு பேசும், இதற்கு பிறகு இந்த பூமியில் உங்களோடு பேசுவதற்கு நாங்கள் தகுதியற்றவர்கள், எங்களோடு உரையாடுவதற்கு நீங்கள் தகுதியற்றவர்கள். பாதலாலே அன்பு சகோதரர்களே, யுத்தம் என்பது இரண்டு நோக்கத்திற்காக வேண்டி, ஒன்று முஸ்லிம்களை தற்காத்துக் கொள்வதற்காக வேண்டியும், ஒரு இஸ்லாமிய சாம்ராஜ்யம் உருவாக்கப்பட்டால் அப்படி அந்த சாம்ராஜ்யத்தோடு முடிந்துவிட்டு போவதல்ல, அந்த சாம்ராஜ்யத்திலிருந்து உலகத்தினுடைய நிலப்பரப்புகளை எல்லாம் இஸ்லாமிய நிலப்பரப்புகளாக மாற்றுவதற்காக வேண்டி அல்லாஹ் யுத்தத்தை கடமையாக்கினான்.
சுருக்கமாக உங்களுக்கு சொல்வதாக இருந்தால், மனிதனை மார்க்கம் மூன்றாக பிரிக்குது அப்படி வச்சுக்கொள்ளுங்க. மூன்றாக பிரிக்கிறது. ஒன்று, முஸ்லிமாக இருப்பான், அல்லது முஸ்லிம்களுடன் ஒப்பந்தம் செய்த மனிதனாக இருப்பான், அல்லது கொல்லப்பட வேண்டிய மனிதனாக இருப்பான். மார்க்க பார்வை இப்படித்தான் மார்க்கம் பிரிக்குது. இதை சொல்வதற்கு ஆலிம்கள் தயங்குகிறார்கள். ஏனெனில் இதை சொல்கிற போது காவிர்கள் கடுமையாக கோபப்படுகிறார்கள். இது பயங்கரவாத மார்க்கம் அப்படின்னு சொல்லிவிடுகிறார்கள். ஆனால் இந்த தீன் மனிதனை இப்படித்தான் பிரித்தது. ஒப்பந்தம் செய்யாத காபிராக இருந்தால் மார்க்க பார்வையில் அவன் கொல்லப்பட வேண்டியவன். இப்போ ஒரு சந்தேகம் வரும், அவன் தான் நமக்கு ஒன்றுமே பண்ணலையே, நமக்கு டிஸ்டர்ப் பண்ணல, இடையூறு பண்ணல, நமக்கு எந்த விதத்திலேயும் நம்மை அவன் தாக்க வரவில்லை, அவன் பாட்டுக்கு அவன் நாட்டில் இருக்கிறான், நீங்கள் போய் எதுக்கு வழியை தாக்க வேண்டும், இது இது ஒரு மார்க்கம் எப்படி சொல்லுதா அப்படின்னு கேட்கலாம். மார்க்கம் அது சொல்லுது, இது அல்லாஹ்வுடைய தூதர் செஞ்சாங்க. இதற்காக படைகளை அனுப்பினார்கள். இஸ்லாமிய ஆட்சியாளன் போய் காவிர்கள் வாழுகின்ற தேசத்துக்கு போய், அல்லது அவர் ஒரு படையை அனுப்பி வைத்து குறைஞ்சபட்சம் வருஷத்துல ஒரு தடவையாவது செய்ய வேண்டும். படையை அனுப்பி ஒன்று இஸ்லாத்துக்கு வாங்க, அல்லது நீங்க ஜிசியா தாங்க, அல்லது உங்களுடன் நாங்கள் போர் செய்வோம், இஸ்லாத்துக்கான போர். அன்புள்ள சகோதரர் உடனே சொல்லுவார்கள், அப்ப இஸ்லாம் வாளால் பரப்பப்பட்டுச்சா? வாளாலும் பரப்பப்பட்டது. வாளால் தான் பரப்பப்பட்டது நம்ம சொல்லல, வாளாலும் பரப்பப்பட்டது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். ஃபக்துலுல் முஷ்ரிகீன. இந்த ஒவ்வொரு வருடமும் துல்காதா, துல்ஹஜ்ஜி, முஹர்ரம், ரஜப், இந்த சிறப்புக்குரிய மாதம். இந்த நான்கு மாதத்துல போய் போர் செய்ய முடியாது இஸ்லாத்துல. காபிர் வந்து முஸ்லிம் தேசத்தை தாக்க போல இது துல்காதா மாதமா இருக்குது, அதனால நாங்கெல்லாம் செத்து போறோம்னு சொல்லி போகலுமா? மார்க் அதை சொல்லல. காபிர் தாக்குற போது புனித மாதங்கள் பார்ப்பதில்லை. காபிரை நாம் போய் தாக்குகின்ற ஒழுங்கை பொறுத்த மட்டில் துல்காதா, துல் ஹஜ்ஜி, முஹர்ரம், ரஜப் இந்த நான்கு மாதமும் போர் செய்வதற்கு அதாவது தடுக்கப்பட்ட புனித மாதங்கள். இந்த சிறப்புக்குரிய நான்கு மாதங்கள் சென்று விட்டால் ஃபக்துலுல் முஷ்ரிகீன ஹைது வஜத்துமுஹும், இணை வைப்பவர்களை கண்ட இடமெல்லாம் வெட்டுங்கள் அல்லாஹ் சொல்கிறான். இது அல்லாஹ் சொல்கிறான். சகோதரர்களே, என்ன இப்படி சொல்றீங்க? இது காவிரிகளை பார்த்தா என்ன சொல்வார்கள்? என்ன சொல்வாருன்னு கவலையே கிடையாது. அல்லாஹ் சொல்கிறான், ஃபக்துலு கொல்லுங்கள், வெட்டுங்கள் முஷ்ரிக்குகளை, ஹைது வஜத்துமுஹும் நீங்கள் கண்ட இடங்களில்.
கண்ட இடங்களில் முஷ்ரிக்குகளை வெட்டுங்கள். உடனே நம்ம ஆலிம் சாக்கள் வந்து, இந்த முல்லாக்கள் மௌலைமார்கள் வந்து, தீய ஆலிம்கள் வந்து அவங்களோட விளக்கத்துல மொழிபெயர்ப்புகள்ல பிரேக்கப் போட்டிருக்காங்க. எப்படி புத்தகங்கள்ல கூட இந்த வேலையை செய்யறாங்க, மொழிபெயர்ப்பிலே செய்யறாங்க, குர்ஆன் தர்ஜுமாவிலே செய்திருக்கிறார்கள். அவங்க போடுறாங்க பிரேக்கெட்டுக்குள்ள போர்க்களங்களில். போர்க்களங்களில் என்றா அப்ப போர்க்களம் என்று உலகத்துல ஒரு தனி ஒரு இடம் இருக்குதா? அங்க போய்த்தான் நாங்க சண்டை செய்யணும் அப்படி ஏதாவது இருக்குதா? இல்ல, இஸ்லாத்தில் காபிர்கள் ஒன்று நம்மை தாக்குவார்கள் அல்லது நாம் போய் தாக்குவோம். அதனால தான் இந்த மார்க்கத்துல போரை வந்து மார்க்க ரெண்டா பிரிக்குது. ஒன்று தற்காப்புக்குரிய போர், இன்னொன்று மார்க்க பார்வையில் மார்க்கத்தை முன்வைத்து போராடுகின்ற போர். அல்லாட தீனுக்காக நடைபெறுகிற போர் இந்த ஒஃபென்சிவ் வார், போய் தாக்குவது, கிதாலு தலப் அப்படின்னு சொல்லுவாங்க அரபுல. ஜிஹாத் என்றாலே காவிர்களுக்கு பெரிய அலர்ஜி, என்ன அவங்களோட உசிறு சம்பந்தப்பட்ட விஷயம், அவனை தண்டிக்க வேண்டும். என்றது அல்லாட பூமி. ஒன்று இஸ்லாத்துக்கு வாரானும் இல்ல, அல்லது இஸ்லாத்தை தழுவிய மக்களுக்கு அல்ல, அதாவது அல்லாஹ் சொன்ன வகையில் கட்டுப்படவும் மறுக்கிறான், ஒப்பந்தம் செய்ய மறுக்கிறான், ஜிசியா செலுத்த மறுக்கிறான். அப்படி என்றால் அவன் கொல்லப்பட வேண்டும். முஃமின்களுடைய கரத்தால் அல்லாஹ் அவனை கொன்று இந்த பூமியில் தண்டிப்பான், மறுமையிலும் தண்டிப்பான். காபிருடைய கரத்தால் மூமின் கொல்லப்பட்டால் அந்த மூமின் ஷஹாதத்தை பெற்று விடுவார். ரெண்டுக்கு தானே போர், இம்ம நஸ்ர் ஓ இம்ம ஷஹாதா, ஒன்று வெற்றி அல்லது வீரமரணம். காபிரை நாம் கொள்வோம், காபிரை நாம் கொண்டால் இந்த பூமியில் அல்லாஹ் சட்டத்தை அமுலாக்கி விட்டோம். இது அல்லாஹ்வின் பூமி, அல்லாஹ்வுடைய ஷரியாதான் இந்த பூமியை ஆள வேண்டும். ஜனநாயக குப்ருகளோ, காபிர்களுடைய சித்தாந்தங்களோ, மதச்சார்பின்மை கொள்கைகளோ, குரங்குகளை கண்ணியப்படுத்துகின்றவர்களுடைய குப்பை சிந்தனைகளோ இந்த பூமி ஆள முடியாது. உண்மை சகோதரர்களே, மனிதனை இஸ்லாம் மூணாகத்தான் பிரிக்கிறது. ஒன்று முஸ்லிம், அல்லது முஸ்லிமுடன் ஒப்பந்தம் செய்தவன், அல்லது போருக்குரிய மனிதன். இது இல்லாம அப்பாவி பொதுமகன் அப்படின்னு இன்னைக்கு சொல்றாங்க இல்லையா, அப்பாவிகளை கொல்லலாமா அப்படின்னு கேட்கிறாங்க. இது யார் சொன்னது? அப்பாவி என்று சாரார். அப்பாவி என்றால் தமிழ் சொல்லுக்கே அர்த்தம் பாவமற்றவன் அர்த்தம். சிறுக்கு செய்தால் மார்க்க பார்வையில் அது ஸுல்முன் அலீம், மகத்தான அநியாயம். சிறுக்கு செய்யறவன் தான் பெரிய அநியாயக்காரன். பெரிய அநியாயக்காரன் என்று சொல்ல வேண்டிய காவிர்களை அவங்க ராணுவம் இல்ல அப்பா, அவங்க பொதுவான பௌத்தர்கள், அவங்க ராணுவம் இல்ல பொதுவான கிறிஸ்தவர்கள், அவங்க ராணுவம் இல்ல பொதுவான இந்துக்கள். அன்புள்ள சகோதரர்களே, இதெல்லாம் யாரு சொன்னது? அப்பாவி பொதுமகன் யார் சொன்னது? காபிர் முஸ்லிம். இப்படித்தான் பிரிவு இருக்குது. காபிர்ல ரெண்டு, ஒன்று ஒப்பந்தம் செய்த காபிர், போருக்குரிய காபிர். போருக்குரிய காபிர் என்றால் காபிர் வந்து போர் செய்யற அர்த்தம் கிடையாது. வந்தும் போர் செய்வான், வராமல் நீங்களும் போக வேண்டும். வருஷத்துல ஒரு தடவையாவது இஸ்லாமிய ஆட்சியாளன் அந்த படையெடுப்பை செய்ய வேண்டும்.
அந்த மூன்று விஷயங்கள் அதுல வந்து வருது. என்ன அப்படின்னா, இடத்த காலி பண்ணிட்டு போயிரு, நாலு மாசத்துக்கு அப்புறம் நீ கண்ணிலே படக்கூடாது அப்படிங்கிறாங்க ஃபர்ஸ்ட். ரெண்டாவது, இல்லைன்னா இஸ்லாத்தை ஏத்துக்கோ.
அதாவது ரசூல் அல்லாஹ்வுடைய தூதர்னு ஏத்துக்கோ, உனக்கு என்ன சான்று வேணுமோ அது கொடுக்கப்படும். இது ரெண்டாவது கண்டிஷன். மூணாவது ரசூல்லா கூட தயாராகிக்கும், சண்டை போடுறதுக்கு தயாராகிக்கும். மூணு ஆப்ஷன் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த இடத்துல கொன்னே ஆகணும்ல, உனக்கு உயிர் பயம் இருந்தா இடத்த காலி பண்ணிட்டு போயிரு, ரசூலுடைய பகுதியில நீ இருக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. இந்த மூன்று ஆப்ஷன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது கொடுக்குறாங்க. அப்ப இந்த நாலு மாதம் முடிஞ்ச உடனே விளைவு என்ன வந்தது? என்ன வந்தது அப்படின்னா, இதுக்கு அப்புறம் தான் அந்த கூட்டம் கூட்டமா இஸ்லாத்துக்கு வரான். அது சொல்ல அல்லாஹ்வுடைய உதவியும் அந்த கூட்டம் கூட்டமாக கூட்டம் கூட்டமா சும்மா வரல, நல்ல விதமா சொன்னாங்க. பதிமூணு வருஷம் இருந்து சொன்னாங்க, கேட்டு தொலைல. அடுத்த பத்து வருஷமும் சொல்லியாச்சு. இதுக்கப்புறம் தாவா செஞ்சுட்டே இருப்பாங்களா? இதுக்கப்புறம் தாவா கிடையாது, எடுக்க வேண்டிய எடுத்தாங்க. நாலு மாசம் டைம், எவனை கூட்டு வரையோ கூட்டு வரேன், நான் எல்லாம் டிஸ்கஷன் நடக்குது. அப்ப வர்றாங்க, வந்து ஒவ்வொருத்தரா வர்றாங்க கூட்டம் கூட்டமா. இந்த ஒரு வருஷம் என்ன நடக்குதுன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உக்காண்டாங்க, சேர போட்டு வீட்டுல உக்காண்டாங்க, செட்டில். இந்த நாலு அறிவிப்பு செஞ்சதுதான் வீதி கிளம்பி போய் கூட்டம் கூட்டமா வர்றாங்க. கிட்டத்தட்ட எழுபத்தி ரெண்டு கூட்டத்துக்கு மேல அது ரஹீக்கு ஒரு பட்டியலே இருக்கு. இந்த கூட்டம், அந்த கூட்டம், அந்த கூட்டம், ஒவ்வொருத்தரா வர்றாங்க, நாங்க இஸ்லாத்தை ஏத்துக்கிறோம், நாங்க இஸ்லாத்தை ஏத்துக்கிறோம்ட்டு. அதுக்கு அடுத்ததான் நிகழக்கூடிய முக்கியமான ஒரு நிகழ்வு என்ன அப்படின்னா, நஜ்ரான் கிறிஸ்தவர்கள். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இது வரைக்கும் ரசூலா வந்து கிறிஸ்தவர்களோட ஒன் டு ஒன் பேசினதே கிடையாது. அதாவது வாழ்க்கையுடைய கடைசி கட்டத்துலதான் கிறிஸ்தவர்களை வந்து ரசூலா ஃபேஸ் பண்றாங்க. அது வரைக்கும் வந்து யூதர்களை பார்த்தாச்சு, முஸ்ரிக்களை பார்த்தாச்சு, முனாஃபிகளை பார்த்தாச்சு. கிறிஸ்தவர்களோட ரசூலா இது வரைக்கும் டிபேட்டும் பண்ணதில்லை, அவங்களுக்கு தாவாவும் செஞ்சதில்லை. ஃபர்ஸ்ட் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு லெட்டர் போடுறாங்க, நஜ்ரானுடைய பாதிரிமார்களுக்கும் நஜ்ரான் வாசிகளுக்கும் எழுதி கொள்வது, பாதிரிகளுக்கும் ஊர்வாளர்களுக்கும் எழுதுறது, நீங்கள் இஸ்லாத்தை ஏற்றால் மேலும் நான் உங்களுக்கு அழைப்பது அல்லாவின் அடிமைகளின் ஆட்சியை கைவிட்டு அல்லாவின் ஆட்சிக்கு கீழ் வந்து விடுமாறும். இப்ப ரெண்டு விஷயம், நாம ஒன்னதான் பேசுறோம். கலிமாவுக்கு டபுள் மீனிங், நம்ம ஒத்த மீன் பாதி பீஸ் புடுங்கி வச்சிருக்கோம். ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய அடிமைகளுடைய ஆட்சியை விட்டு விலகி அல்லாஹ்வுடைய ஆட்சி கீழே நீங்க வந்துருங்க அப்படின்னு நான் உங்களுக்கு கூப்பிடுறேன், வந்து விடுங்கள். இதை நீங்கள் புறக்கணித்தால் ஜிசியா மற்றும் வரிகள் செலுத்த தயாராகி விடுங்கள். நீங்கள் ஜிசியாவையும் புறக்கணித்தால் நான் போர் பிரகடனம் செய்கிறேன்.
காஃபிர் இருக்கிறார் அல்லது ஒரு காஃபிர் நாடு இருக்கிறது, அவர்கள் முஸ்லிம்களுக்கு எதிராக இந்த படையெடுப்பும் மேற்கொள்ளல. ஆனால் அவர்கள் அவங்களோட பாட்டுக்கு இருக்கிறாங்க. இப்படி இருக்கும்போது அந்த முஸ்லிம் அல்லாதவர்களை தனிநபர்களோ குழுக்களோ அல்லது ஒரு நாடோ இப்படி இருக்கிறவர்களை முஸ்லிம்கள் நேசிக்கலாமா, அவர்கள் மீது அன்பு வைக்கலாமா என்று கேட்டால் ஹாதா நஹல்லாஹு அன்ஹு, இப்படி செய்வதை அல்லாஹ் தடுத்து விட்டான். வனஃபா அன் சாஹிபிஹில் ஈமான், இப்படி முஸ்லிம் அல்லாதவர்கள் மீது அன்பும் நேசமும் வைக்கிறவர்களிடமிருந்து அல்லாஹ் ஈமானை எடுப்பதாக சொல்லியிருக்கிறான். ஒரு காபிர் மீது எக்காரணம் கொண்டும் ஈமானிய அடிப்படையிலான அன்பை ஒரு முஸ்லிம் வைக்க முடியாது. வலவு கானு ஆபா அஹும், அப்படிப்பட்ட காபிர்கள் இந்த மூமின்களுடைய பெற்றோர்களாக இருந்தாலும் சரியே, அவு அப்னா அஹும் அல்லது பிள்ளைகளாக இருந்தாலும் சரியே, அவு இஹ்வானஹும் அல்லது உடன் பிறந்த சகோதரர்களாக இருந்தாலும் சரியே, அவு அஷீரத்தஹும் அல்லது அவர்களுடைய குடும்பத்தைச் சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சரியே, அன்பு வைக்க மாட்டார்கள். ஏன் தெரியுமா? உலாஇக கதப ஃபீ குலூபிஹிமுல் ஈமான், இந்த மூமின்களுடைய உள்ளங்களில் அல்லாஹ் ஈமானை விதியாக்கி விட்டான். அந்த ஈமானுடைய வெளிப்பாடுதான் இவர்கள் காபிர்கள் மீது அன்பும் நேசமும் வைக்க மாட்டார்கள். அப்ப பொதுவாகவே ஒரு முஃமினை பொறுத்தவரையில் இத அகீதாவுடைய பாபுல எப்படி சொல்லுவாங்க, அகீதாவுடைய பாடத்துல அல் வலா வல் பரா என்று சொல்லுவாங்க. உண்மையில இஸ்லாமிய அகீதாவில் மிக முக்கியமான ஒரு பகுதி, இதுல பூர்ணமான தெளிவு வேண்டும். பொதுவாக அந்த காபிர் முஸ்லிமுக்கு எதிராக வார விஷயம் எல்லாம் இல்லை, காபிர் அவர் உதாரணமா நம்மட பக்கத்தூர்களில் இருக்கக்கூடிய காபிர்கள், நம்மட நாட்டில் இருக்கக்கூடிய காபிர்கள், இந்த காபிர்களுடைய விஷயத்தில் ஒரு முஃமின் எப்படி இருக்க வேண்டும்? அந்த காபிர்கள் மீது அன்பும் நேசமும் வைக்க முடியுமா என்று கேட்டால் குர்ஆன் என்ன சொல்லுது? அன்பும் நேசமும் வைக்க கூடாது. இப்ப முஸ்லிம் அல்லாதவர்களை வெறுக்க வேண்டும். நம்மட மனசுல ஒரு மூமினை நேசிக்கிற மாதிரி அவங்க மீது நேசம் வர முடியாது. அப்ப அவங்கள புகழ்றது, அவங்கள பாராட்டுறது இதெல்லாம் சரி வராது.
எங்களுடைய தூதர் மூன்று நாட்களுக்கு உனக்கு அவகாசம் தருவார். எங்களுடைய தூதர் மூன்று நாட்களுக்கு உனக்கு அவகாசம் தருவார். மூன்று நாட்களுக்குள் ஒன்று இஸ்லாத்தை ஏற்றுக்கொள், இல்லாவிட்டால் எங்களுக்கு நீ கப்பம் கட்டி எங்களினுடைய ஆட்சியை நீ சேர்த்துக்கொள். ஜிசியா என்ன செய்ய வேண்டும்? எங்களுடைய ஆட்சியை நீ புரிந்து கொள்ள வேண்டும், எங்களுக்கு நீ கப்பம் கட்ட வேண்டும். யாரை பார்த்து சொன்னது? மிகப்பெரிய ஆயிரம் ஆண்டுகள் பழமையான ரோம பாரசீகத்து ரோமனினுடைய தலைவனை பார்த்து பேசுகிறார், நீ எனக்கு கப்பம் கட்டு. சுப்ஹானல்லாஹ். இங்கே ஈமான், எனக்கு பயம் வந்து விடுகிறது. செய்யாவிட்டால், கப்பம் கட்டாவிட்டால், உங்கள் மதத்தை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் தன்னுடைய வாளை எடுக்குகிறார். சுப்ஹானல்லாஹ். இந்த வாள் மூன்று நாட்களுக்கு பிறகு பேசும், உள்ளே வைத்து விட்டு வெளியே வருகிறார். இதான் ஈமான். இந்த ஈமான் எங்கே?